ஹலோ வீவர்ஸ், இன்றைய நாள் கிரகணம் முடிந்தவுடன், அதாவது சரியாக 3 மணிக்கு மேலே உங்களுடைய வீடுகளில் எலுமிச்சப்பழம், கல்லுப்பு மற்றும் அரிசி இந்த 3 பொருட்களை வைத்து இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சிடுங்க. இதன் மூலமாக இன்றைய தினத்தில் உங்களுக்கு ஏற்பட்டு இருந்த கிரகண தோஷ பாதிப்புகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கும். அதாவது 100 வருடத்திற்கு பிறகு பங்குனி உத்திர நாளில் ஹோலி பண்டிகையோடு சேர்ந்து இந்த முறை சந்திர கிரகணமானது வந்திருந்தது. அதாவது காலையில் 10:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி 3 மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகணமானது முடிவடைஞ்சிருந்தது. கிரகணம் அப்படிங்கிறது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு இயற்கையான நிகழ்வு அப்படின்னு சொன்னாலுமே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகணம் அப்படிங்கிறது நமக்கு கெட்டதை, அதாவது எதிர்மறை தாக்கங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாகவும், இந்த கிரகணத்துடைய தாக்கங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு சில நேரங்களில் நல்லதையும் பல நேரங்கள்லையும் நமக்கு கெட்டதை கொடுக்க கொடுங்க. அதனால தான் கிரகணம் முடிஞ்ச உடனேயே கிரகண தோஷம் ஏற்படாமல் இருப்பதற்கு இந்த 3 பொருட்களை வைத்து நம்முடைய வீடுகளில் எளிமையாக இந்த ஒரே ஒரு விஷயத்தை செஞ்சு ஆகணுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த விஷயத்தை செஞ்சதுக்கு அப்புறமேட்டு இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் நீங்கள் இன்றைய தினத்தில் அட்லீஸ்ட் ஒருத்தருக்காவது தானமாக கொடுங்க. இதன் மூலமாக நிச்சயமாக இன்றைய தினத்தில் உங்களுக்கு ஏற்பட்டு இருந்த கிரகண தோஷ பாதிப்புகள் நீங்கும். அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள், பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. ஒவ்வொருத்தருடைய வீடுகள்லையும் இன்றைய நாள் கிரகணம் முடிந்ததுல இருந்து, அதாவது இன்றைய நாள் 3 மணிக்கு மேலே இன்று இரவு முடிவதற்குள்ள இந்த ஒரே ஒரு விஷயத்த ஒரு 5 நிமிஷம் தாங்க ஆகும், அதுக்குள்ள நீங்க செஞ்சு முடிச்சிடுங்க. அப்போதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரகண தோஷமானது ஏற்படாது. அதாவது இன்னும் உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா, கிரகண தோஷம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வீரியம் மிக்கதுன்னா கோவிலுடைய கருவறையே மூடப்பட்டு இருக்கும். அதாவது கிரகணம் அப்படிங்கிறது எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தும் இல்லையா, அந்த எதிர்மறை ஆற்றல் கோவிலுடைய நேர்மறையில் விழக்கூடாது அப்படிங்கிற காரணத்தால தான் கோவிலுடைய கருவறையே மூடப்பட்டு கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு மீண்டும் கருவறை திறக்கப்பட்டு மீண்டும் பார்த்தீங்கன்னா அந்த தெய்வங்களுக்கு பூஜைகள் அனைத்துமே செய்யப்படுதுங்க. ஸோ இப்போது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் கிரகணமானது எந்த அளவுக்கு வீரியம் மிக்கது. ஸோ இப்படிப்பட்ட கிரகணமானது மனிதர்களுடைய வாழ்க்கையில எந்தவித எதிர்மறையான தாக்கத்தையும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற காரணத்தால தான் இந்த ஒரே ஒரு விஷயத்தை, அதாவது எலுமிச்சப்பழம், அரிசி மற்றும் கல்லுப்பு இந்த 3 பொருட்களுமே ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்முடைய வீடுகளில் கிடைக்கும். இந்த பொருளை வைத்து அந்த ஒரு சில விஷயங்களை இன்றைய நாள் இரவுக்குள்ள செஞ்சிடுங்க, உங்களுக்கு கிரகண தோஷம் ஏற்படாது. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 25/3/2024 இன்றைய நாள் திங்கட்கிழமை. இன்றைய தினத்துல தான் பெரும்பிரல் சந்திர கிரகணமானது இந்த வருடத்துடைய முதல் கிரகணமாகவும் இன்றைய தினத்துல வந்திருந்தது. இன்றைய நாள் காலை 10:23 மணிக்கு தொடங்கி 3:02 மணி வரைக்கும் இந்த கிரகணம் நீடிச்சு இருந்ததுங்க. இந்த கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு உங்களுடைய வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய எலுமிச்சப்பழம், அரிசி ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதோடு கொஞ்சமாக கல்லுப்பு. இந்த 3 பொருட்கள் இருந்தால் போதுங்க. இந்த 3 பொருட்களை புதுசாக வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவசியமே கிடையாது. வீட்டில் இருக்கிற அந்த பொருளையே நீங்கள் உபயோகப்படுத்தலாங்க. சரியாக பார்த்தீங்கன்னா கிரகணம் முடிகிறதுன்னு பார்த்தீங்கன்னா 3:02 மணி. இன்னும் ஒரு சில இடங்களில் இந்திய நேரத்தின்படி முக்கியமாக கணிச்சு சொல்லணும்னா ஒரு 4:30 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக இந்த கிரகணம் முடியுது. ஸோ இதன் பிறகு தான் உங்களுடைய வீடுகளில் ஒரு சில விஷயங்களை செஞ்சு உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய கிரகண தோஷத்தை நீங்கள் போக்கிக் கொள்ளலாங்க. அதாவது 4:30 மணிக்கு மேலே இன்றைய நாள் இரவு ஒரு 10 மணிக்குள்ளே நீங்கள் இதை செஞ்சே ஆகணுங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிரகணம் முடிஞ்ச உடனேயே உங்களுடைய வீட்டை வந்து நீங்கள் சுத்தப்படுத்திடுங்க. அதன் பிறகு நீங்கள் குளிச்சுட்டு வாங்க. அதாவது வீட்டை சுத்தப்படுத்துது அப்படின்னா நீங்கள் எப்போதும் போல் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி ஏதாவது லைசால் அந்த மாதிரி ஏதாவது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொன்றும் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அந்த மாதிரி யூஸ் பண்ணி துடைப்போம். ஆனால் நம்ம இந்த நாளில் அப்படி துடைக்கக்கூடாதுங்க. நீங்கள் கழுவக்கூடிய, அதாவது வீட்டை வந்து சுத்தப்படுத்தக்கூடிய தண்ணீரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பை அதில் போட்டுடணுங்க. அதோடு பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சை கனி இருக்கு இல்லையா, ஒரு எலுமிச்சை கனியையும் அந்த தண்ணீரில் போட்டுட்டு அந்த தண்ணீரை தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டு முழுக்க பார்த்தீங்கன்னா துடைக்கணுங்க. அதன் பிறகு நீங்கள் குளிக்கணும். அப்படி நீங்கள் குளிக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலையில் அருகம்புல்லை வச்சுக்கோங்க. இல்லைங்க எங்கள் வீட்டு பக்கத்தில் அருகம்புல் கிடைக்கல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் கொஞ்சமாக வந்து கல்லுப்பு, மஞ்சள் இந்த இரண்டையும் சேர்த்துட்டு அந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா குளித்துட்டு வாங்க. இப்படி செய்துட்டு வருவதால் உங்களுடைய உடம்புல, அதாவது உங்களுக்கு பர்சனலாக உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய கிரகண தோஷங்கள் அனைத்துமே விலக ஆரம்பிக்குங்க. அதே போல் நம்ம இப்படி வீடு முழுக்க மாப்போடுவதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க. சரிங்க, இந்த இரண்டு விஷயத்தையும் செஞ்சுட்டு வந்துட்டீங்க. அதன் பிறகு வீட்டுக்கு, அதாவது பூஜை அறைக்கு வந்துட்டு நீங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய சுவாமிக்கு நீங்கள் மீண்டும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு காமாட்சி விளக்கில் தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சிகப்பு துணியை எடுத்து வச்சிருங்க. அந்த சிகப்பு துணியில் ஒரு 100 கிராம் அளவுக்கு பார்த்தீங்கன்னா பச்சரிசியை எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தயிரையும் எடுத்து அப்படியே கலந்துருங்க. இதோடு பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காவையும் வச்சுட்டு அப்படியே அந்த சிகப்பு துணியை அப்படியே முடிச்சு போட்டுட்டு உங்கள் வீட்டுடைய ஈசானிய மூலை இருக்கும் இல்லையா, அங்கே ஆரம்பித்து வீடு முழுவதும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சிகப்பு துணி தேங்காயில் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் அப்படியே சுற்றிட்டு வரணுங்க. அதாவது வீட்டையே பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு வரணுங்க. பின்னர் அந்த சிகப்பு துணியில் இருக்கக்கூடிய பொருட்களை அப்படியே ஓடும் நீரில் பார்த்தீங்கன்னா விட்டு விடலாங்க.
அதாவது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிணறு, ஆறு போன்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா அந்த தயிர் கலந்த அரிசி, தேங்காய் இந்த இரண்டையும் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீரில் போட்டு விடுங்க. இதன் மூலமாக வீட்டில் இருந்து வந்த அனைத்து விதமான கெட்ட சக்திகளும் பார்த்தீங்கன்னா முழுமையாக பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதுலேயும் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரமாக இருக்குது இல்லையா? ஸோ இந்த ஒரு சிறப்பான நாளில் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் கோதுமை மாவை வாங்கி ஒருத்தருக்காவது கொடுத்துட்டு வாங்க. அதாவது ஒரு அரை கிலோ பேக்கெட் ரெண்டாக வாங்கிட்டு அந்த பேக்கெட்டை பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேருக்காவது இன்றைய தினத்தில் கொடுத்துட்டு வாங்க. இப்படி நீங்கள் செய்துட்டு வரும்போது உங்களுக்கு முழுமையாக பார்த்தீங்கன்னா இந்த கிரகணத்தால் ஏதாவது தோஷம் ஏற்பட்டு இருந்தால் அந்த தோஷங்கள் முற்றிலுமாக விலக ஆரம்பிக்குங்க. இந்த கிரகணத்தின் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய எதிர்மறையான பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு 4:30 மணிக்கு மேலே வீட்டை சுத்தப்படுத்துங்க. வீட்டை சுத்தப்படுத்தக்கூடிய தண்ணீரில் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு, எலுமிச்சை பழத்தை சேர்த்து அந்த தண்ணீரை கொண்டு நீங்கள் சுத்தப்படுத்துங்க. அதே போல் நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் பார்த்தீங்கன்னா மஞ்சளையும் கல்லுப்பையும் கலந்து தலையில் அருகம்புல்லை வைத்து குளித்துட்டு வாங்க. பிறகு குளித்ததுக்கு அப்புறமேட்டு வந்துட்டு அதன் பிறகு ஈசானிய மூலையில் ஆரம்பித்து வீடு முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த அரிசி தயிர் கலந்து அதோடு ஒரு தேங்காவையும் வச்சு சிகப்பு துணியில் சுற்றிட்டு அதை நீங்கள் சுற்றிட்டு வந்து வீட்டுக்கு வெளியே ஓடக்கூடிய தண்ணீரில் பார்த்தீங்கன்னா போட்டுருங்க. இவ்வளவு தாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையாக இந்த விஷயங்களை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிரகணத்தின் மூலமாக எந்தவித பாதிப்புகளும் பார்த்தீங்கன்னா ஏற்படாது. ஸோ கிரகண தோஷம் உங்களுக்கு ஏற்படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை கட்டாயமாக உங்களுடைய வீடுகளில் செஞ்சுடுங்க. இந்த ஒரு விஷயத்தை பலருக்குமே பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைய நாள் கிரகணம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த கிரகணத்தின் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயம் பலருக்குமே தெரியாமல் இருக்குங்க. ஸோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறதன் மூலமாக அவங்களும் அவங்களுடைய வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக அவங்க அட்லீஸ்ட் குளிக்கக்கூடிய தண்ணீர்லையாவது இந்த இரண்டு பொருட்களை கலந்து குளித்துட்டு அவங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா போக்கிக் கொள்ளட்டும். ஸோ மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுங்க. அதே போல் உங்கள் வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஏதாவது புனித தீர்த்தங்கள், உதாரணத்துக்கு சொல்லணும்னா கங்கை நீர் ஏதாவது இருந்தால் கிரகணம் முடிந்ததும் நீங்கள் வீட்டை முழுவதும் கழுவிட்டு அதன் பின்னர் அந்த கங்கை நீரை நீங்கள் வந்து அந்த தண்ணீரை வந்து வீடு முழுக்க பார்த்தீங்கன்னா தெளித்துட்டு வரலாங்க. அதாவது கற்பூரம் கங்கை நீரில் கலக்கும்போது கிரகணத்தினால் வீட்டில் ஏற்பட்ட மோசமான விஷயங்களையும் விளைவுகளையும் நீக்கிவிட்டு எதிர்மறை ஆற்றலையும் நீக்கக்கூடிய பொருட்டானது இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெரிய பெரிய தெய்வங்கள் இருக்கக்கூடிய கோவில்களிலே பார்த்தீங்கன்னா கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு மீண்டும் பார்த்தீங்கன்னா சில பூஜைகள் செய்யப்பட்ட பிறகுதான் அந்த கோவிலுடைய கருவறையே திறக்கப்படுங்க. ஸோ அந்த அளவுக்கு வீரியமிக்க இந்த கிரகணமானது நம்முடைய வீட்டிலையும் சில பல தாக்கத்தை ஏற்படுத்தி விட்டுருங்க. அது மாதிரியான எந்தவித தாக்கங்களும் ஏற்படக்கூடாது, எந்தவித கெட்டதும் நடக்கக்கூடாது அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையாக இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் இனி வரப்போகின்ற நாட்கள் நல்லது நடக்குங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்துல கோதுமையை பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு தானமாக கொடுத்துடுவாங்க. இந்த ஒரு தானமானது உங்களுடைய வாழ்க்கையில இருந்து கொண்டு இருக்கின்ற கிரகண தோஷங்கள் அனைத்தையுமே போக்கக்கூடிய சக்தி கொண்டதாக இருக்குங்க. மறக்காம ஒருத்தருக்காவது இந்த பொருளை கொடுத்துட்டு வாங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.